Hi friends, welcome to our channel Kalam Streams Achievers. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸ்க்கான Pyq தான் பார்க்க போகிறோம். வாங்க கொஷின்குள்ளே போயிடலாம். A circuit required to produce alternating current of desired frequency is. மாறு திசை மின்னோட்டத்தை குறிப்பிட்ட அலை எண்ணில் உண்டாக தேவைப்படும் சுற்று என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிலேட்டார், அதாவது அலைவி என்பதே சரியான விடை. During centrifugation, which one of the following will settle down last? Centrifugation செய்யும் பொழுது கீழ்கண்டவற்றில் எவை கடைசியாக செட்டில் ஆக கூடியது? எது அப்படின்னு பார்த்தோம்னா ரிபோசோம்ஸ். ஓகேவா, ரிபோசோம்ஸ் என்பதே சரியான விடை. Which of the following is the mineral of magnesium? மெக்னீசியத்தின் கனிமம் யாது? டோலமைட். டோலமைட் என்பதே சரியான விடை. Which of the following pair of elements different from the other? கீழ்காணும் இணை தனிமங்களில் மாறுபட்ட இணை தனிமங்கள் எவை? அதாவது லித்தியம் மற்றும் மெக்னீசியம் என்பதே சரியான விடை. The important heat trapping gas in the atmosphere is. வளிமண்டலத்தில் வெப்பத்தை நிலைநிறுத்தும் முக்கிய வாயு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா carbon dioxide. Okay, carbon dioxide என்பதே சரியான விடை. Which spectroscopy is used in chemical examination of interstellar space? விண்வெளியின் வேதி ஆராய்ச்சிக்கு எந்த அலைமாலையியல் பயன்படுகிறது? மைக்ரோவேவ் ஸ்பெக்ட்ரோஸ்கோபி, அதாவது நுண்ணலை அலைமாலையியல் என்பதே சரியான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இதில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.